அனைவருக்கும் வணக்கம். National Payment Corporation of India NPCI புதிய சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அதாவது upi circle. ஒரே வங்கி கணக்கை குடும்பத்தினர் அனைவரும் பயன்படுத்தும்படியான வசதியை இப்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய அம்சம் மூலம் பயனீட்டாளர்கள் தங்கள் வங்கி கணக்கை குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதுதான் இதில் உள்ள சுவாரஸ்யமும் சிறப்பும். வங்கி கணக்கு வைத்திருக்கும் ஒரு நபர் தனது upi circle அம்சத்தின் கீழ் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களை இணைக்க முடியும். அவர்களுக்கு இந்த வங்கி கணக்கு வைத்திருப்பவரின் கணக்கை பயன்படுத்தி பரிவர்த்தனைகளை செய்யவும் முடியும். சொந்த வங்கி கணக்கு இல்லாதவர்கள், டிஜிட்டல் பேமெண்ட் வசதிகளை பயன்படுத்த தயங்குபவர்கள் மத்தியில் UPI பயன்பாட்டை விரிவுபடுத்தத்தான் இந்த வசதியை கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏனென்றால் தனிப்பட்ட கணக்குகள் அவர்கள் தொடங்க வேண்டிய அவசியமோ பயமோ தேவையில்லை. NPCI வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டிருப்பதாவது upi circle பற்றி அதில் விவரமாக கூறுகிறார். அதன்படி முதன்மை பயனீட்டாளர்கள், அதாவது கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் போன்ற இரண்டாம் நிலை பயனீட்டாளர்களை தங்கள் வங்கி கணக்கில் இருந்து பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் அங்கீகாரத்தை இவர்கள் வழங்க முடியும். அவர்கள் முதன்மை பயனீட்டாளர், அதாவது வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களின் கணக்கிலிருந்து நேரடியாக பரிவர்த்தனை தன்னுடைய மொபைல் போன் மூலமாக செய்து கொள்ளலாம். இந்த அம்சம் சிறுவர்களிடம் டிஜிட்டல் பேமெண்ட் வசதியை வழங்க தயங்குகின்ற பெற்றோர்களுக்கும், டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள தயங்கும் மூத்த வயதான குடிமக்களுக்கும் இது பேருதவியாக இருக்கும். ஏனென்றால் தங்கள் கணக்கில் வங்கி கணக்கை வைத்து பிரச்சனை வர வேண்டாம் என்று இருக்கும்போது தங்களுக்கு விரும்பிய அல்லது நெருங்கிய இன்னொருவருடன் அனுமதியுடன் அவருடைய வங்கி கணக்கை தங்களின் தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது தொழில் முனைவோர் மற்றும் தங்கள் ஊழியர்களுக்கு கூட தங்களின் வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அல்லது குறிப்பிட்ட அளவு தொகையை தன்னுடைய அலுவலகத்தில் உள்ள மேனேஜர் அல்லது மற்ற அலுவலர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கான உரிமம் வழங்குவதற்கும் இந்த வங்கி கணக்கு முறை பயன்படுகிறது. இது ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக இனி வங்கி பணத்தை கையில் கொடுக்க வேண்டிய அவசியமோ டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய அவசியமோ இல்லை. தங்கள் வங்கி கணக்கில் இருக்கின்ற தொகையை மற்றவர்களுக்கு பயன்படுத்துவதற்கான உரிமம் வழங்கினால் போதுமானது. இது பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களுடன் செயல்பாட்டுக்கு வருவதால் UPI சர்க்கிளில் சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை பயனீட்டாளர்களுக்கு முதல், அதாவது வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் செலவு வரம்புகளை நிர்ணயம் செய்யவும் முடியும். அதாவது ஒரு அளவுக்கு மேல் செலவு செய்ய முடியாது. ஒரு பரிவர்த்தனையில் அதிகபட்சம் எவ்வளவு பணம் அனுப்பலாம் என்ற முதன்மை, அதாவது வங்கி கணக்கு வைத்திருப்பவர் முடிவு செய்யலாம். இரண்டாம் நபருக்கு எவ்வளவு கையாள முடியும், எவ்வளவு அவர் செலுத்த வேண்டும், எவ்வளவு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் முன் அனுமதியுடன் இவற்றை வழங்க முடியும். அனுமதி ஸ்பெண்ட் வித் லிமிட் என்ற இந்த ஆப்ஷன் மூலம் இரண்டாம் நிலை பயனீட்டாளர்கள், வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் வங்கி கணக்கு இல்லாதவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்க முடியும் என்பதும் இந்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
ஒப்புதல் தேவையில்லாமல் வரையறுக்கப்பட்ட வரம்புகளுக்குள் பணம் செலுத்தவும் முடியும். ஏனென்றால் நமக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதே சமயம் ஒவ்வொரு கட்டணத்தையும் முதன்மை பயனர் பார்த்து அங்கீகரிக்கும் வகையில் அப்ரூவர் எவரி பேமெண்ட் என்ற ஆப்ஷனும் இதில் இருக்கிறது. ஆக அவர் வங்கி கணக்கை செயல்படுத்தும் போதும் அந்த வங்கி கணக்கத்திற்கு ஒவ்வொரு முறையும் ஒப்புதல் அளிக்கும் ஆப்ஷனும் இதில் இருப்பதால், ஒப்புதல் அளிக்கும் ஆப்ஷனும் ஒப்புதல் அளிக்காமலே பயன்படுத்தும் ஆப்ஷனும் இருப்பதால் எது வேண்டுமானாலும் வசதிக்கேற்ப பயன்படுத்திக் கொள்வதால் இதில் ஆபத்து குறைவு என்றும் சொல்கிறார்கள். NPCI நிர்ணயித்துள்ள வரம்பின்படி இரண்டாம் நிலை பயனர்கள் ஒரு மாதத்தில் அதிகபட்சமாக 15,000 வரை செலவிடலாம். ஒரு பரிவர்த்தனையில் அதிகபட்சமாக 5,000 வரை மட்டுமே இரண்டாம் கட்ட பயனீட்டாளர்கள் பயன்படுத்த முடியும். 24 மணி நேரத்திற்குள் அதிகபட்சம் 5,000 ரூபாய் வரை மட்டுமே இரண்டாம் கட்ட பயனீட்டாளர்களுக்கு பயன்படுத்த முடியும் அல்லது பண பரிவர்த்தனை செய்ய இயலும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதன்மை பயனர் இரண்டாம் நிலை பயனர்களின் செயல்பாட்டை கண்காணிக்கும் வசதியும் உள்ளதால் முதன்மை பயனர் வெவ்வேறு இரண்டாம் நிலை பயனர்களுக்கு வெவ்வேறு அதிகபட்ச வரம்புகளை 15,000 நிதிக்குள் நிர்ணயம் செய்ய முடியும். ஒருவருக்கு 5,000, இன்னொருவருக்கு 5,000, இன்னொருவருக்கு 2,000 என்று நிர்ணயிக்கவும் முடியும். ஆனால் 15,000த்திற்கு உள்தான் நிர்ணயிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. UPI பயனர்களில் சுமார் 6% பேர் அதிக எண்ணிக்கையிலான பரிவர்த்தனைகளை செய்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் மற்றவர்களின் சார்பாகவும் பரிவர்த்தனைகளை மேற்கொள்கிறார்கள் என்று கருதுகிறார்கள் வங்கிகள். இந்த புதிய அம்சம் அத்தகைய முதன்மை பயனருக்கு கூடுதல் வசதியை கொடுக்கும் என்றும் NPCI கூறுகிறது. அதானது பிறருக்காக பரிவர்த்தனை செய்பவர்களுக்கு இது கூடுதல் வசதி கொடுக்கும். அதானது அவரவர்களின் பண பரிவர்த்தனையை அவரவர்களே செய்யும் அளவுக்கு தங்கள் வங்கி கணக்கை அனுமதிக்கும் ஒரு வசதி இதில் வருவதால் தன்னைத்தானே பொறுப்பேற்பது குறையும் என்றும் சொல்கிறார்கள். ஒரு முதன்மை பயனர் 5 இரண்டாம் நிலை பயனர்களை சேர்க்க முடியும். அதானது அதிகபட்சம் 5 குடும்ப உறுப்பினர்களையோ நண்பர்களையோ சேர்த்துக் கொள்ள முடியும் அல்லது அலுவலர்களையோ சேர்த்துக் கொள்ள முடியும். ஆனால் இரண்டாம் நிலை பயனர் ஒரு முதன்மை நிலை பயனரை மட்டுமே, அதாவது ஒரு வங்கி கணக்கு வைத்திருப்பவரை மட்டுமே பின்பற்ற முடியும் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, முதன்மை பயனர் அதாவது வங்கி கணக்கு வைத்திருப்பவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இரண்டாம் கட்ட பயனரை நீக்கிவிட முடியும் என்பதும் இதில் இருக்கும் மிகப்பெரிய வசதி. ஆக எப்போது வேண்டுமானாலும் தேவைக்கு சேர்த்துக் கொள்ளவும் அவர்களை நீக்கிவிடவும் இயலும் என்பதும் இதில் இருக்கும் மிகப்பெரிய வசதி. ஆக 5 நபர்கள் வரை வங்கி கணக்கை பகிர்ந்து கொள்ள முடியும். குறிப்பிட்ட அளவு தொகையை நிர்ணயிக்க முடியும். அவர்களின் வங்கி கணக்கை அப்ரூவல் செய்யும் அளவுக்கு எப்போதும் வசதி உண்டு. அப்ரூவல் செய்யாமலும் பயன்படுத்தும் வசதி உண்டு. எனவே பாதுகாப்பு தன்மை உடையதாக இருக்கும் என்றும் வங்கிகள் சொல்கின்றன.